காரணம் இல்லாமல் நான் ஒரு பொழுதும் உன்னை தேடி வந்தது இல்லை. முக்கியமான விஷயத்தை அவசர செய்தியாக உன் காதில் சொல்வதற்காக தான் இப்பொழுது வந்துள்ளேன். இதை நீ தவறவிட்டால் மீண்டும் இந்த வாய்ப்பு வராது. ரகசியம் வெளிப்படுகின்ற விஷயம் இது, யாருக்கும் தெரியாத செய்தி. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரப்போகின்ற அந்த நேரத்தில் அதை உனக்கு முன்னரே சொல்லதான் நான் வருகின்றேன். கவனமாக கேள். பெரிய திருப்பத்தை தரும் அந்த செய்தி இப்பொழுது உனக்கு சொல்லாமல் நான் செல்ல முடியாது. நீ இதை கேட்டவுடன் உன் மனம் இலகுவாகும், உன்னுடைய முகம் மலரும். நான் அவசரமாக உன்னிடம் அதனால் தான் சொல்ல வந்திருக்கின்றேன். இறைவன் தரும் ஆசீர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் இந்த நேரத்தில் அதை முதலில் கேட்கும் அதிர்ஷ்டம் உனக்கே கிடைத்துள்ளது. அதனால் தான் முக்கிய விஷயமாக நான் இதை சொல்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களின் ஓட்டம் அந்த எண்ணத்தில் நிறைந்திருக்கும். நான் உன் வாழ்க்கை என்னும் விளக்கில் என்னுடைய கரங்களால் தீபத்தை ஏற்ற இன்றைய தினம் முடிவெடுத்து அந்த தீபத்தின் ஒளியால் உன் வாழ்க்கை நிரம்புவதை பார்த்து, மிளிர்வதை பார்த்து, பிரகாசிப்பதை பார்த்து நான் ரசிக்க இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ சென்ற பாதைகள், எதிர்கொண்ட தடைகள், சுமந்து வந்த காயங்கள் எல்லாவற்றையும் பார்த்த நான் உன் மனதில் எத்தனை கனத்த சுமைகளோடு நீ இருந்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இன்று நான் சொல்வது உன் வாழ்விற்கான திருப்பத்தை தரக்கூடிய வார்த்தை. உன் கவலைகள் குறையும், நம்பிக்கை வளரும், உன் ஆசைகள் நனவாகும் நேரம் இது. உன் வாழ்க்கையை நல்ல பாதைக்கு அழைத்து செல்ல மூன்று விஷயங்கள் நீ செய்ய வேண்டியது அவசியம். உன்னுடைய எண்ணங்களில் தூய்மை, இலக்கில் தெளிவு, தொடர்ந்து விடாமல் செயல்களை செய்து கொண்டிருப்பது. இவை மூன்றையுமே நீ தொடர்ந்து செய்தால் அது நல்ல பாதைக்கு உன்னை அழைத்து செல்லும். மனதை சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது இறைவன் நம்மோடு பேசுகின்றார். உன்னுடைய மனம் கவலை, கோபம், பொறாமை ஆகியவற்றால் நிரம்பி இருக்கும் பொழுது இறைவனுடைய குரல் கேட்காது. இப்பொழுது என் குரல் உன் செவிகளில் கேட்கின்றது என்றால், உன் உள்ளத்தில் கேட்கின்றது என்றால், உன்னுடைய மனம் தூய்மையாகி விட்டது, உன் இலக்கில் நீ தெளிவாகி விட்டாய். இனி தொடர்ந்து விடாமுயற்சியோடு செயல்பட்டு வெற்றியை நீ குவிப்பாய் என்பதற்கான அறிகுறி. புதிய பக்கத்தை, புதிய வாழ்க்கையை நான் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்க முடிவெடுத்திருக்கின்றேன். எதையும் அச்சமின்றி நீ எதிர்கொள்வாய். பிரச்சனையின் காரணத்தை தெரிந்து அதை தீர்க்க முயற்சிப்பாய். கோபம் இல்லாமல் ஒவ்வொரு முடிவையும் இனி நீ எடுப்பாய். இறைவனுக்கென்று நேரத்தை அழகாக பயன்படுத்தி வெற்றியை காண்பாய். சிறு சிறு முயற்சிகளும் வெற்றியை கொடுத்தே ஆகும் என்று நம்ப ஆரம்பிப்பாய். பழைய தோல்விகளை எல்லாம் மனதிலிருந்து விட்டொழித்து விடுவாய். புதிய வெற்றிகளுக்காக முயற்சிகளை அச்சமின்றி செய்வாய். நீ இப்பொழுது நினைப்பது உன் மனதிற்குள் நீ கேட்கும் கேள்வி அத்தனையும் அறிந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தையும் அதிர்ஷ்ட நேரத்தையும் உருவாக்கி உன்னுடைய கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து என்னுடைய ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு இப்பொழுது இந்த தருணத்தில் வழங்கி கொண்டு இருக்கின்றேன். எதையும் முழுமையாக பெறாமல் சென்று விடாதே. என்னுடைய ஆசிர்வாதம் ஒன்று உனக்கு கிடைத்தால் போதும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாயமாகிவிடும். நீ கேட்ட விஷயத்தை இன்னும் நான் செய்யவில்லையே என்று யோசிக்கின்றாய். இதோ உனக்கான அற்புதத்தை தான் இப்பொழுது சேர்த்தே நிகழ்த்தவும் வந்திருக்கின்றேன். இனியும் உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன். காக்க வைத்தது எல்லாம் போதும். அந்த காத்திருப்பில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இனிமேல் கைமேல் பலன்தான். நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் கைமேல் பலனாக உனக்கு கிடைக்கும். தோல்விகளை சந்தித்த நீ வெற்றி மழையில் நனைவாய். உன்னுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை நிச்சயம் கொடுக்கும். நீ பிறருக்கு செய்த உதவிகளெல்லாம் பல மடங்கு நன்மைகளாக உன் வாழ்வை வந்து அடைந்தே தீரும். இந்த முருகனின் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். நல்லது நடக்கும்.